அனைவருக்கும் வணக்கங்க. நேற்று நீதிபதி ஐயா திரு செம்மல் செம்மல் அவர்கள் வந்து ரொம்ப ஒரு அருமையான தீர்ப்பு சொன்னார் காஞ்சிபுரம் மகிழா நீதிமன்றத்தில். அவர் வந்து ஆயுள் தண்டனையே மட்டும் ஏன் கொடுக்குறோன்றதுக்கு ஒரு ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை சொன்னார். நம்ம நாடு காந்திய நாடு, எதுவுமே உயிருக்கு உயிர் க இது மாதிரி ஈக்குவலாக எடுக்கக்கூடாதுன்ற ஒரே கோட்பாட்டுக்காக தான் நிறைய பேருக்கு ஆயுள் தண்டனை இன்னும் மனசாட்சி பிரகாரம் கொடுத்துட்ருக்கோம். அதை உங்களுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் நியாயமாக நிறைய மாதிரி குற்றவாளிகளுக்கெல்லாம் கொடுக்க வேண்டியதை கூட இந்த காந்திய நாடுன்றதுனால கொடுக்க முடியலன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதையே அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு குற்றங்கள் அதிகமாக பெருகிட்டே இருக்குது. அப்போ சஃபர் ஆகிறவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்ட்டு ஒன்றும் புரியல. இவ்வளோ ஒரு ம மனுஷங்களுடைய மனசுக்கு உயிருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற ஒரு நாட்டில் வந்து தவறுகள் செய்யாமல் குற்றவாளிகள் இருந்தால் நம்ம நாட்டை விட போய் எங்கே போய் பிழைக்க முடியும் இவங்க? நம்ம நாட்டில் அப்பயே எம்ஜிஆர் அவர்கள் பாடினாங்க, என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில்னு. உழைச்சி கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரணுன்ற தாட்டோடு வாழ்ந்தால் எல்லாராலையும் நல்லா இருக்க முடியும். அதே மாதிரி ஒரு குடும்ப வாழ்க்கையில் இருக்கும்போது ஒரு கட்டுப்பாட்டோடு வாழற குணம் இருக்குது. பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி இருக்கணும். ஒன்றை விட்டு ஒன்று ஒன்றை விட்டு ஒன்றுன்னு போய்கிட்டே இருந்தால் ஒவ்வொருத்தர்கிட்ட ஒரு ஒரு ப்ளஸ் இருக்கும், மைனஸ் இருக்கும். அதுக்காக வந்து கண்ட மாதிரிக்கு மனசை மாற்றிக்கிட்டு போயிட்டு அதில் குழந்தைங்களையும் சஃபராக வைக்க முடியுமா? அவர் வந்து ரொம்ப உணர்வுபூர்வமாக நேற்று பேசியிருந்தாங்க ஐயா செம்மல் ஐயா செம்மல் அவர்கள். ரொம்ப அவருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீதியை நிலைநாட்டுறதுக்கு எல்லாரும் பாடுபட்டால் தான் அந்த நாடு ஒழுங்காக இருக்கும்னு என்னுடைய தாழ்மையான.